முத்தமிழை நேசிக்கும் நெஞ்சங்களுக்கு முதல் வணக்கம். பெண்ணுக்கு பெண்தான் எதிரி. முகப்பு பக்கத்தில் எனக்கு வந்த ஒரு கருத்து, ஒரு பெண் இப்படி பதிவிட்டிருந்தார். என்னதான் பெண்களை பற்றி ஆயிரம் மேடைகளில் பேசினாலும் புத்தகங்களில் எழுதினாலும் பெண்ணுக்கு பெண்தான் எதிரி, அதை நான் உணர்ந்தேன் என்று அவர்கள் பதிவிட்டிருந்தது என் மனதை சற்று தாக்கியது. பெண்ணுக்கு பெண்தான் எதிரி, இது பலரால் ஏற்றுக்கொள்ளக்கூடியதுதான். ஆனால் அவற்றையெல்லாம் பொறுத்து வாழ்பவள்தான் பெண். பெண் மிகப்பெரிய பொறுமைசாலி. ஆம், இந்த பெண்ணுக்கு பெண் தான் எதிரி என்பது சமகாலத்தில் மட்டுமல்ல, சங்க காலத்திலும் இருந்துதான் வருகிறது. ராவணனின் தங்கை ஒருவள் இருப்பாள், சூர்பனகை என்று. அவள் சீதையின் அழகை கண்டு பொறாமை கொண்டு அவளுக்கு எதிரியாக திகழ்ந்தவள். தன் பிள்ளை அனைத்திலும் முதலிடம் பெற வேண்டும் என்று நினைக்கின்ற தாய் அவளை விட்டு சற்று தள்ளி ஒரு ஊருக்கோ ஒரு போட்டிக்கோ ஒரு மேடைக்கோ செல்லும் பொழுது அவ்வளவு தூரமா, வேண்டாம் வேண்டாம் என்று சொல்லி அவள் தடை போடும் பொழுது அந்த பெண்ணுக்கு அந்த பெண் எதிரியாகத்தான் தெரிகிறார். அந்த தாய் தன் பிள்ளையின் பாதுகாப்பிற்காக அப்படி சொன்னாலும் அந்த பிள்ளைக்கு அதை புரிந்து கொள்ள வயதில்லை. அந்த பெண்ணுக்கு அந்த பெண் எதிரியாகத்தான் தெரிவாள். ஒரு பெண்ணுக்கு தன்னுடைய வாழ்வில் முக்கியமான ஒரு தருணத்தில் ஓய்வு தேவைப்படுகிறது. என் மகள் பிள்ளையை பெற்று பல வழிகளையெல்லாம் கடந்து வந்திருக்கிறாள், அவள் சற்று ஓய்வெடுக்க வேண்டும் என்று எண்ணி அவளுக்கான ஓய்வை கொடுப்பவளும் ஒரு பெண்தான். என்ன சும்மா உட்கார்ந்துட்டே இருக்கா, உலகத்தில் இவள் ஒருவள் மட்டும்தான் பிள்ளையை பெற்றாளா என்று பேசுகின்ற பெண் ஒரு பெண்தான். எனக்கு வந்தா ரத்தம், உனக்கு வந்தா தக்காளி சட்னி என்ற எண்ணத்தை மாற்றுவோம். எனக்கு வந்தாலும் அது ரத்தம்தான், உனக்கு வந்தாலும் அது ரத்தம்தான் என்பதை புரிந்து கொள்வோம்.
மாற்றம் தன்னிலிருந்து பிறக்கட்டும் என்று சொல்லி.
உதவாத உள்ளங்கள் இருந்தென்ன லாபம்? பெண்களின் வலிகளை புரிந்து கொள்ளாத உள்ளங்களும் உறவுகளும் இருந்து என்ன லாபம்? நன்றி.